Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி சாந்திஸ் கிச்சனில் Thakkali kulambu செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சந்தம் கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். ஸோ ஒரு மிக்சி ஜாரில் அரை முடி ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா. இதை நைஸாக கிரைண்ட் பண்ணணும். ஸோ ஒரு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கணும். ஸோ 3 மீடியம் சைஸ் தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு இது நல்லா குழையிற அளவு வேகட்டும். ஸோ மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 1 table spoon, red chilli powder 1 teaspoon, Kashmir red chilli powder 1 teaspoon, அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு. ஸோ குழம்புக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கினா Thakkali kulambu ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததாக எந்த வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.